உலக நலனுக்காக பல யாகங்கள் நடாத்தப்பட்டன. அந்த வகையில் தக்கன் என்பவன் ஒரு பெரிய யாகத்தை நடாத்த திட்டமிட்டான். உலகில் புகழ்பெற்ற தேவர்களும் முனிவர்களும் அந்த யாகத்திற்காக அழைக்கப்பட்டனர். ஆனால் ஒரே ஒருவரை மட்டும் தக்கன் அவமதித்து அழைக்க மறுத்தான். அவர் சிவபிரான். மெய்யுணர்வின் வடிவம், ஈரமில்லா கருணையின் வெளிப்பாடான சிவபிரான் இந்த அவமதிப்பை உணர்ந்தார். இதை தாங்க முடியாமல் அவரது திருமேனியிலிருந்து தோன்றினார் வீரபத்திரர். அழிவு மற்றும் தர்ம நியாயத்தின் அறக்கோப வடிவமாக வீரபத்திரர் காணப்பட்டார். வீரபத்திரர் கொதிக்கும் கோபத்துடன் அந்த யாகசாலையை அடைந்தார். அங்கே இறைவனை மதியாத தேவர்கள், முனிவர்கள் தக்கனுடன் கூடியிருந்தனர். தந்தையின் அவமதிப்பை கண்ட வீரபத்திரன் ஒரு வீகாரமான போரில் எல்லோரையும் சிதைத்தார். தக்கனது தலையை வெட்டி யாகத்தின் அக்கினியில் ஆவி பறக்க விட்டான். இந்த கொடூர காட்சிகளை கண்ட பெரிய தம்பிரான் உயிர் வாழ வேண்டி பயத்துடன் ஓடினார். வீரபத்திரர் அவரை துரத்திச் சென்றார். அவர் திரும்பியும் பார்க்காதபடி பின்தொடர்ந்தார். அந்த நேரத்தில் பெரிய தம்பிரான் ஒரு சாதாரண சலவை தொழிலாளியின் இல்லத்தில் தஞ்சமடைந்தார். சலவை தொழிலாளி தனது இல்லத்தில் அஞ்ஞானியாக வந்த பெரிய தம்பிரானை மறைத்து வைத்தார். சில வேளைகளில் சாதாரண மனிதர்களின் நெஞ்சம்தான் நெய்தல் மலர்களைப் போல நறுமணமாகின்றது. வீரபத்திரர் அந்த இடத்திற்கு வந்து, இங்கே ஓடிய ஒருவனை நீ பார்த்தாயா என்று கேட்டார். தொழிலாளி உண்மையை மறைத்து, இங்கே யாரும் வரவில்லையே என்று பொய் கூறினார். அத்தோடு மட்டுமல்லாமல் வீரபத்திரரின் கோபத்தை குறைப்பதற்காக விகடக்கூத்து போன்ற காட்சிகளை விளையாடினார். வீரபத்திரர் மெல்ல சாந்தமடைந்தார். பின்னர் சலவை தொழிலாளர், பெரிய தம்பிரானை காப்பாற்றுவதே எனது தர்மம், ஆனால் பொய் சொன்னதற்காக வருந்துகின்றேன் என வருத்தமுடன் சொன்னார். அந்த நேரத்தில் வீரபத்திரர் அவனது நற்பண்புகளைக் கண்டு வியந்தார். உன்னுடைய தர்ம நிறை செயல் உண்மையினை பொறுத்து மேலானது.
இவ்வாறான பரிசுத்த உள்ளத்துடன் வாழ்ந்தால் உலகத்தில் தர்மம் வெல்லும் என கூறினார். இனி நீங்கள் பெரிய தம்பிரானை உங்கள் குலதெய்வமாக கொண்டால் அவர் உங்கள் வாழ்க்கையை ஆசிர்வதிப்பார் என்று வீரபத்திரர் கூறினார். அன்றிலிருந்து சலவை தொழிலாளர்கள் தங்களுடைய குல தெய்வமாக பெரிய தம்பிரானை வணங்குகின்றனர்.